Hi viewers, welcome to Anandha villas life style. இன்றைக்கி ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமிங்க. இன்றைக்கி ஆடி மாதம் வர வளர்பிறை பஞ்சமி கருட பஞ்சமியாகவும் நாகபஞ்சமியாக நம்ம வழிபடுறோம். எங்கள் வீட்டில் நான் எப்பவுமே கருட பஞ்சமி பூஜை செய்வேன். அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வாராகி தாய் கும்பிட்றது நல்லது. பஞ்சமிங்கிறனால வளர்பிறை பஞ்சமி மிக சிறப்பானது. அதனால் வாராகி கும்பிட்டுருக்கிறேன். இது வந்து நம்ம கருட பஞ்சமி பூஜை செய்யும்போது ஜாதகத்தில் காலசர்ப்ப தோஷம், நான் ராகு கேது தோஷம் இருந்தாலும் நம்மளுக்கு விலகிரும். அதனால் இந்த பூஜை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கருட பஞ்சமி பூஜைக்காக நாம் பூஜை ரூம் எல்லாம் அலங்காரம் பண்ணி கோலம் போட்டுக்கிட்டுங்க. ஃபஸ்ட்டு கோலம் போட்டுட்டு அப்புறம் கருடர் அலங்காரம் பண்ணியாச்சு. ஸ்ரீரங்கநாதர் சிலை எங்கிட்ட இருக்குதுங்க. அந்த சிலை வந்து ஆதிசேஷனில் படுத்திருப்பார் அவர். அதனால் ஆதிசேஷன் பூஜை நாகபஞ்சமிக்காக ஆதிசேஷன் வழிபாடு நல்லதுன்ட்டு நான் பெருமாள் ரங்கநாதரையும் கருடாழ்வாரையும் எடுத்து அலங்காரம் பண்ணி வச்சுருக்கிறேன். வாராகி இன்றைக்கி வாராகி பஞ்சமி கும்பிட்றதுனால வாராகிக்கு பஞ்சதீபம் ஏற்றி அவங்களுக்கும் அலங்காரம் பண்ணிட்டேன். இப்போ நம்ம பூஜையை ஆரம்பிச்சுக்கலாங்க. முதல்ல விநாயகர் பூஜையை ஆரம்பிச்சுக்கலாம். ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயே சர்வ சர்வ விக்னாபசாந்தையே அப்படின்னு சொல்லி நம்ம அவருக்கு அச்சதை சமர்ப்பிச்சுட்டு பதினாறு சோடச மந்திரம் சொல்லிக்கலாங்க. சுமுக சேக தந்தச்ச கபிலோ கஜகர்ணக லம்போதரச்ச விகடனாச்ச கணாதிப தூமகேதிர் கணாத்தியச்ச பாலச்சந்திர கஜனன வக்கரதுண்டா சூர்பகர்ண ஹேரம்பஸ்கந்த பூர்வஜ சோடசிதானி நாமானி படிச்சிருந்து வித்யா பிரவேச பிரவேச மேத்தா சங்கிராமே சர்வகா சுக்ன சசி ஜாயத்தே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விநாயகர் பூஜையை விநாயகர் வழிபாட்டை முடிச்சுக்கலாம். தூப தீபம் காட்டிக்கலாங்க. ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் மகா கணபதியே நமோ நமக. தூபம் ஆக்ரபயாமி, தூபம் ஆக்ரபயாமி. அடுத்து தீபம் தர்ஷயாமின்னு சொல்லலாம். ஓம் கம் கணபதியே நமக. மூசிக வாகன மோதகஸ்த தாமரகர்ண விளம்பி சூத்திர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. தீபம் தர்ஷயாமி. நைவேத்தியம் காமிச்சுக்கலாங்க அவருக்கு. மூணு தடவை நீர் வளவி நம்ம ரெண்டு பூவை எடுத்து நைவேத்தியம் நிவேதயாமி, நைவேத்தியம் நிவேதயாமி, நைவேத்தியம் நிவேதயாமின்னு சொல்லிட்டு விநாயகர் பூஜை தீபத்தை மறுபடியும் காட்டிக்கலாமா. தீபம் தரிசயாமி. விநாயகர் பூஜையை முட்டிட்டு இப்போ நம்ம விநாயகரை கொஞ்சம் வடக்கு பார்த்து தள்ளி வச்சுக்கலாங்க. தள்ளி நவுத்தி வச்சுட்டு விநாயகர் பூஜை. இப்போ நம்ம குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு குரு பிரம்மா குரு விஷ்ணு சொல்லிடலாம். குலதெய்வமே துணை, அங்காள பரமேஸ்வரி துணை, அங்காள பரமேஸ்வரி குலதெய்வமே துணைன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க குலதெய்வத்தை நினச்சி கும்பிட்டுக்குங்க. இப்போ வந்து குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாச்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படின்னு சொல்லி கும்பிட்டு இப்போ நம்ம கருடாழ்வாரை கும்பிட்டுக்கலாம். கருட பஞ்சமிங்கிறனால நம்ம கருடாழ்வாரால் அலங்காரம் பண்ணி நம்ம பூஜையை ஆரம்பிச்சுக்கலாங்க. இப்போ வந்து பாருங்கள், இந்த பத்து வருஷத்துக்கு முன்னால் சக்தி விகடனில் இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருந்தாங்க படம். நான் அதை வாங்கி லேமினேட் பண்ணிக்கிட்டேங்க. அதை எடுத்து இதை தான் நான் பத்து வருஷமாக கும்பிட்டுட்ருக்கிறேன். இப்போ சிலை தான் பெருமா சேவை செய்ய போயிட்டு திருப்பதி போயிட்டு வரக்குள்ளார நாங்கள் வந்து திரு பெருமாள் சிலை வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் கருடாழ்வார் சிலை வந்து வாங்கிக்கிட்டேன். அதனால் இப்போ சிலையை வச்சு வழிபட ஆரம்பிச்சிட்டேன். இந்த கருடாழ்வாருக்கு இந்த அன்னைக்கு நம்ம கும்பிட்றது ரொம்ப சிறப்புங்க. காலசர்ப்ப தோசை இருக்கிறவங்களுக்கு, ராகு தோசை இருக்கிறவங்களுக்குலாம் நம்ம இப்படி கும்பிடும்போது வ நம்மளுக்கு வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாத மன நிம்மதி ஏற்படும், சகல செல்வங்களும் பெருகும். அதனால் நம்ம இதை இன்றைக்கி இந்த பூஜை வீட்டில் வெளியே செய்கிறது நல்லது. அப்படி வீட்டில் செய்ய முடியலனாலும் விநாயகர் கோயிலுக்கு போய் விநாயகருக்கு பக்கத்தில் ரெண்டு பேர் ராகு கேது இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வாங்கி போட்டுட்டு நம்ம ரெண்டு விளக்கு ஏற்றி நம்ம இங்கே சாமி கும்பிட்டு வந்தாலும் ரொம்ப மிக சிறப்பான பலன்கள் நடக்கும். இப்போ நம்ம இது வீட்டில் எப்படி கும்பிட்றதுன்னு பார்க்கலாங்க. இப்போ நம்ம கருடருக்கு நான் நூற்றி எட்டு போட்டு அஸ்வத்த சாணமொழி படிச்சுக்கிறேன். ஓம் நமோ பகவதே கருடாய காலாக்னி வர்ணாய ஏகி ஏகி காலநல லோல ஜிக்வாய பாதய பாதய மோகய மோகய வித்ராய வித்ராய பிரம்ம பிரம்ம பிரம்மய பிரம்மய கண கண பத பத தக தக பூம்பட் ஸ்வாஹா அப்படின்னு சொல்லி நம்ம துளசி சமர்ப்பிச்சுக்கலாங்க. இப்போ நான் நூற்றி எட்டு அஸ்வத்த சாதனமொழி படிச்சுக்கிறேங்க. ஏயாய நமக, ஓம் ககபதையே நமக, ஓம் காச்சே பேயாய நமக, ஓம் மகாபலாய நமக, ஓம் சுபர்ணாய நமக, ஓம் ஹரிவாகனாய நமக, பூமி காயத்ரி லோசனாய நமக, ஓம் சாம மகா நரதாய நமக, ஓம் சரக்வினே நமக, ஓம் ஸ்வச்சந்த கதையே நமக, ஓம் அக்ரண்யே நமோ நமக. ஓம் கருடாழ்வார் நூற்றி எட்டு அஷ்டோத்தர சமநாமலி சம்பூரணம். ஓம் அச்சதாமி நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி அச்சதாமி சமர்ப்பயாமி. இப்போ கருடருக்கு நூற்றி எட்டு போட்டி படிச்சாச்சுங்க. அடுத்தது நான் ஆதிசேஷனுக்கு படிக்கிறேங்க. ஓம் ஆதிசேஷாய நமோ நமக அப்படின்னு அச்சதை சமர்ப்பிச்சுக்கலாங்க. அப்புறமேட்டு இப்போ அஸ்வத்தம் படிச்சுக்கலாம். ஓம் அனந்தாய நமக, ஓம் வாசுதேவாக்கியாய நமக, ஓம் தச்சகாய நமக, ஓம் விஸ்வதோமுகாய நமக, ஓம் கார்கோடகாய நமக, ஓம் மகாபத்மாய நமக, ஓம் பத்மாய நமக, ஓம் சங்காய நமக, ஓம் சிவப்பிரியாய நமக, ஓம் திருதராஷ்டிராய நமக, ஓம் ஜெகநாதாய நமக, ஓம் ஜெகன்மயாய நமக, ஓம் வந்தியாத்வ நமக வந்தியாத்வ நமக, ஓம் வந்தியாத்வ தோஷமனாய நமக, ஓம் வரபுத்திர பௌத்திர பலப்பிரதாய நமக. ஓம் நூற்றி எட்டு அஷ்டோசதநாமாவளி சம்பூரணம். ஓம் நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி அச்சதாமி சமர்ப்பயாமி. இப்போ நான் வாராய்க்கு நூற்றி எட்டு அஷ்டோசதநாமாவளி படிச்சுக்கிறேங்க. ஓம் ஷியாமலாய வித்மகே கலகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாது அப்படின்னு சொல்லி நம்ம அச்சதை சமர்ப்பிச்சுட்டு நூற்றி எட்டு அஷ்டோசதநாமாவளி ஆரம்பிச்சுக்கலாங்க. ஓம் ஐம் க்ளௌம் வாராகியை நமக, ஓம் ஐம் க்ளௌம் பஞ்சமி சித்தி தேவியை நமக, ஓம் ஐம் க்ளௌம் வாசவ்யை நமக, ஓம் ஐம் க்ளௌம் வைதேகியை நமக, ஓம் ஐம் க்ளௌம் வசூதாயை நமக, ஓம் ஐம் க்ளௌம் விஷ்ணு வல்லபாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் வசுந்தராயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் வாமாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் தர்மிண்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் அதிசயகாரிய சித்திதாயை நமக. ஐம் க்ளௌம் ஸ்ரீ பிருகத் வாராகியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஆக்ஞா சக்கரேஸ்வரியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் விஸ்வ விஜயாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீ புவனேஸ்வரி பிரிய மகா வாராகியை நமோ நமக. நூற்றி எட்டு அஷ்டோசராமளி சம்பூரணம். இப்போ எல்லா போற்றியும் படிச்சுட்டேங்க. இப்போ நம்ம தீபத்தூபம் காட்டிக்கலாம். குங்குமாங்கித வர்ணாய குந்தேந்து தவளாயச விஷ்ணுவாங்க நமசுப சேமம் புருஷகா தூபம் அக்ராபயாமி. ஆதிசேஷாய நம. ஓம் ஆதிசேஷாய நம. ஆதிசேஷாய நமோ நமக. தூபம் அக்ராபயாமி. வாராகி தாயே போற்றி போற்றி. தூபம் அக்ராபயாமி. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரணே அம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. தூபம் ஆக்ராபயாமி. ஓம் நமோ பகவதே கருடாய காலாக்னி வர்ணாய காலநலோஜிக்வாய பாதே பாதே மோகே மோகே வித்ரா வித்ரா பிரம்ம பிரம்ம பிரமே பிரமிய கண கண பத பத ஹோம்பட் ஸ்வாஹா. அப்பா கருட பகவானை போட்டு தீபம் தர்ஷயாமி. ஓம் ஆதிசேஷாய நமோ நமக. அரவணமுறாக கையினை பற்றி கர்வாதர்வே கசங்கைக்கு ஆகார் பிள்ளை அனுப்பிவிட்டு ராக்கணி ரம்யா போற்றி கேது தேவை கீர்த்தி தீவை பாபம் போற்றி பாதம் தீப பாபம் வாதம் பம்பு வழக்கிலின்றி கேத்துவை கேண்மையாயிருச்சி சர்ப்பங்க ஜர்பகிரகமே போற்றி போற்றி. ஆதிசேஷாய நமோ நமக. ஓம் ரங்கநாத பெருமாளே மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி. தீபம் தர்ஷயாமி. ஓம் ஷியாமலாய வித்மகே கலகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாது. தீபம் தர்ஷயாமி. நைவேத்தியம் காட்டிக்கலாங்க. இப்போ நைவேத்தியம் நீர் வளர்த்திக்கலாம் மூணு தடவை. நைவேத்தியம் நிவேதயாமி. நைவேத்தியம் நிவேதயாமி நைவேத்தியம் நிவேதயாமி நைவேத்தியம் நிவேதயாமி நைவேத்தியம் நிவேதயாமி அப்படின்னு சொல்லி நம்ம நைவேத்தியம் காட்டிட்டு அப்படி கற்பூரம் காட்டணும். அதுக்குள்ளே வாராய்க்கு நான் மாதுளம்பழம் மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டேங்க. நைவேத்தியம் நிவேதயாமி நைவேத்தியம் நிவேதயாமி நைவேத்தியம் நிவேதயாமி அப்படின்னு சொல்லி கற்பூர தீபம் காட்டிக்கலாங்க. கருடாழ்வாரே போற்றி போற்றி. ஆதிசேஷாய போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லி நம்ம.
கும்பிட்டுக்கலாங்க. பூஜை நம்மளுக்கு நிறைவேறிடுச்சு. இந்த மாதிரி எளிமையான முறையிலே நம்ம வீட்டில் வழிபடலாங்க. நாம் ஒரு படம் வச்சுருக்கணும், சிலை இருக்கணும் அப்படிங்கிறது கூட இல்லைங்க. ரெண்டு விளக்கு ஏற்றி அவங்களையே ஆதிசேஷனாகவும் கருடாழ்வாரோ நினச்சி நம்ம போற்றிகள் துதிகள்லாம் பாடி நம்ம அவங்கள அஷ்டோத்தர சதநாமம் சொல்லி வழிபட்டுக்கலாம். இதனால் நம்ம வீட்டில் இருக்கிற சகல தோஷமும் நிவர்த்தி ஆகும், சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கும், திருமண தடை விலகும், குழந்தை பேர் பாக்கியம் கிடைக்கும், தொழில் தடை நீங்கி சகல சம்பத்தும் பெருகும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி பூஜை எல்லோரும் ஒவ்வொருத்தரும் செஞ்சுட்டு வாங்க வீட்டில். இல்லைன்னா அருகில் இருக்கிற கோயிலுக்குனாவது போயிட்டு இன்றைக்கி வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.